Arasiyal Aayiram நேயர்களுக்கு உங்கள் அன்பன் அஷரப்பள்ளியுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு எல்லா டிவியை திறந்தாலும் ஒரே செய்தி, சீமான் வீட்டு காவலாளி கைது, போலீசாரோட தள்ளுமுள்ளு, போலீஸுக்கே துப்பாக்கியை காமிச்சு மிரட்டின சீமான் வீட்டு காவலாளி. சீமான் வீட்டு காவலாளி செய்து தப்புன்னு உணர்ந்த சீமானுடைய மனைவி வந்து சாரி சாரின்ற போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் சாரியாவது என்னம்மா போங்கம்மா இப்படியா செய்யறதுன்னு சொல்லி கோபப்பட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டரு. சீமான் காவலாளி மட்டும் கைது இல்லைங்க, நாளைக்கு பாருங்க பதினோரு மணிக்குள்ள சீமான் வராட்டி சீமானை தூக்குறோன்னு சொல்லி முந்நூறு போலீஸோட பட தயாராக போகுது காவல்துறைன்ற ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் என்னை எப்படி கைது செய்யறீங்க பார்க்குறோன்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து தன்னுடைய தம்பிகளையெல்லாம் அழைச்சி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த போறாரு. தம்பிகள் படைசூழ இருந்தோம்னா நம்மளை கைது செய்ய மாட்டாங்கங்கிற ஒரு தைரியம் அவருக்கு. இப்படி பலதரப்பட்ட செய்திகள் வர்றப்ப என்ன நடக்க போகுது, என்ன நடந்துச்சுங்கிறத நீங்கள் சில நிமிடங்கள் விவரமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு சீமான் வீட்டில் முன்னாடி நடந்த அந்த சீமான் வீட்டு காவலாளிக்கும் காவல்துறைக்கும் நடந்த தள்ளுமுள்ளுடைய சில நொடி காட்சிகளை இப்போ நம்ம பார்த்துட்டு காணொலியை பார்த்துட்டு விரிவான விளக்கத்துக்கு உள்ளே போவோம். இப்போ வீடியோவை பாருங்க.
இப்படியா பண்ணுவாரு, இப்படியா பண்ணுவாரு. பாருங்க என்ன என்ன சாரி?
சாரி, நான் சாரி.
போலீஸ்காரங்க வர்றாங்கன்னு வச்சுங்க, அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து ஒரு கண்ணியமான முறையில் ஒரு ரெஸ்பெக்டாக சார்னு சொல்லி விளக்கத்தை பேசுனோம்னா ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அவங்கள்ட்ட போய்ட்டு நம்ம ஏதோ பெரிய வில்லன் மாதிரி வேலை ஜா நம்ம வேலையெல்லாம் காமிச்சா சும்மா விடுவாங்களா போலீஸு? என்ன நடந்திருக்குன்னா, சீமான் அவர்கள் மேலே வளசரவாக்கம் காவல்துறை வந்து ஒரு சம்மன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த சம்மனுக்கு இவர் ஆஜராகவே இல்லை. ஆஜராகவே இல்லைன்னு ஒன்று அவர் என்ன பண்ணிட்டாங்க, அந்த சம்மனை வந்து சீமானை விட்டு கதவுல ஒட்டிட்டு போகிறாங்க. சட்டம் என்ன, ஒரு சம்மனை ஒட்டிட்டா அதை வந்து யாரும் கிழிக்கக்கூடாது, அது வந்து கோர்ட்டு விதி மீறல். ஆனால் என்ன நடக்குது, சீமானை விட்டு காவலாளி போயிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த சம்மனை வந்து கிழிக்கிறாரு. காவலாளியும் அவரோட துணையாக சேர்ந்த ஒருத்தரும். இப்போ கிழிச்ச உடனே ஏப்பா கிழிச்சிங்கன்னு கேட்குறதுக்கு அந்த நீலாங்கரை காவல்துறை இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் என்ன பண்ணுறாரு, அவர் வீட்டுக்கு போகிறாரு. அவரோட ரெண்டு கா துணை காவலர்களும் போகிறாங்க. போய் அந்த கேட்டு கதவை தட்டுறாரு. அங்கிட்டு ஒரு ரெண்டு செகண்டில் வந்து அந்த கதவை திறக்கிறாரு. அந்த சீமானுடைய வீட்டு காவலாளி, அவர் வந்து இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்றவர், எக்ஸ் சர்வீஸ்மேன் சொல்லப்படுது. திறந்த உடனே அந்த காவலாளி என்ன பண்ணுறாரு, இன்ஸ்பெக்டரை வந்து அப்படி தாக்கி அப்படி தள்ளி தாக்கி என்ன பண்ணுறாரு, தள்ளுறாரு. இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சுக்கிட்டோன்னே மறுபடியும் கதவை சாத்துறதுக்கு தள்ளி தாக்குற உடனே இன்ஸ்பெக்டருக்கு கோபம் வருது. அவர் அவரை தள்ளிட்டு உள்ளே போகிறாரு. இதுதான் பிரச்சனை. திறந்த உடனே என்ன சார் என்னன்னு கேட்டிருந்தா அவர் ஏதோ சொல்லியிருப்பார், இவர் ஏதோ சொல்லியிருப்பார், பிரச்சனை சுமூகமாக போயிருக்கும்.
ஒரு இன்ஸ்பெக்டரையே வந்து ஒரு அடிக்க போகிற மாதிரி அந்த அந்த வீடியோ காட்சியில் வந்து அந்த முதுகுக்கு பின்னாடி வீடியோ இருக்கிறதுனால அந்த காவலாளி வந்து இன்ஸ்பெக்டரை அடித்தாரா இல்லை தள்ளினாரான்னு தெரியலை. பொதுவாகவே ஒரு போலீஸ் துறையில் உள்ள ஒரு அதிகாரி மேலே வந்து கையை வச்சாலே அவங்களுக்கு கோபம் வந்துடும். இப்போ இந்த சீமான் வீட்டு காவலாளி வந்து என்னமோ பெரிய ஒரு ஹீரோ மாதிரி நினச்சிக்கிட்டு இன்ஸ்பெக்டரை தள்ள, இவர் உள்ளே தள்ள, உள்ளே போனோன்னு பெரிய தள்ளுமுள்ளு நடக்குது, கடுமையான தள்ளுமுள்ளு. இப்போ போலீஸ் சும்மா விடுவாங்களா? உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த காவலாளியை குண்டாங்கட்டா தூக்கி கைது பண்ணி அந்த வேனுக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இப்படி தள்ளு முள்ளில் என்ன பண்ணுறாரு, அந்த வேனுக்குள்ளே தள்ளுறப்ப இந்த சீமான் காவலாளி என்ன பண்ணுறாரு, தன் கையில் வச்சிருந்த துப்பாக்கி எடுக்கிறாரு. இவர் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் ஏற்கனவே சொல்லியிருக்கோமா, அவர் அனுமதி பெற்ற லைசன்ஸோட துப்பாக்கி வச்சிருந்திருக்காரு. நல்ல வேளை சுதாரிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, டேய் துப்பாக்கி வச்சிருக்காருன்னு சொல்லி மடக்கி அந்த துப்பாக்கியை பிடிச்சி பிடுங்கிடுறாங்க. இல்லாட்டி என்ன பண்ணியிருப்பாரு, ஆத்திரத்தில் சுட்டிருந்தா போலீஸ் அதிகாரிகளை உயிருக்கு போயிருக்க கூட வாய்ப்பு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய தள்ளுமுள்ளு நடந்துருச்சு. இந்த கட்டத்தில் தான் சீமான் அவர்களுடைய மனைவி கயல்விழி அம்மா ஒடியாடுறாங்க. ஒடியாந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்ஸ்பெக்டர்கிட்ட சார் சாரி சார், நான் சா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார், சாரி சார், அவரை விட்டுருங்கன்னு சொல்லி அவங்க வீட்டு காவலாளியரை விட சொல்லி அவங்க கெஞ்சுறாங்க. இதில் போலீஸ் தரப்புலையும் நடுநிலையாளர்களும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவா இருக்குன்னா, போலீஸ் தரப்பில் குற்றம் இருந்தால் கயல்விழி அம்மா அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க வீட்டு காவலாளி போலீஸ்காரர்கிட்ட நடந்துக்கிறது தப்புங்கிறத உணர்ந்ததுனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, காவலாளிக்காக கயல்விழி சீமானுடைய மனைவியை மன்னிப்பு கேட்குறாங்க, சாரி சாரின்ட்டு. ஆனால் கடுமையாக தாக்கப்பட்ட அந்த போலீஸ் அதிகாரி இருக்கார்ல, அவர் என்ன சொல்கிறாரு, போமா சாரியாவது என்னம்மா சாரி, இதுதான் சாரி கேட்குற முறையா, இப்படி தான் செய்வீங்களா அப்படின்னு அவர் தன்னுடைய கோபத்திலையும் மரியாதையாக சொல்கிறாரு. என்னம்மா இப்படி தான் செய்வீங்களா, போமா வா நீ பொண்ணெல்லாம் பேசுகிற சொல்லிட்டு அந்த காவலாளியை அந்த சுபாகர் அமல்ராஜ் ரெண்டு பேரையும் வேனில் ஏற்றி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. இப்போ ரெண்டு பேரையும் கொண்டு போயிட்டாங்களா? அடுத்து இப்போ என்ன நடக்கும் உங்களுக்கு? இவங்களை கொண்டு போய் விசாரிக்கிறதோடு இல்லாமல் நாளை காலையில் பதினோரு மணிக்கு இந்த சீமான் அவர்கள் போயிட்டு அந்த வளசரவாக்கம் காவல்துறை போய் விசாரணைக்கு ஆஜராகி அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு வந்துட்டாருன்னா பிரச்சனை வந்து சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. சால்வ் இல்லை, அது கேஸ் வழக்கு தொடரும். ஆனால் அப்படி இல்லாமல் இவர் ஆஜராகாமல் இன்னும் ஏதாச்சும் ஒரு இடக்கு மடக்கு பண்ணா காவல்துறை சும்மா இருப்பாங்களா? இப்போ சீண்டிட்டாரு சீமான் வீட்டு காவலாளி வந்து காவல்துறையை சீண்டிட்டாரு. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பாங்க. அப்படி கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்கங்கிறது சீமான் அவர்களுக்கும் தெரியும். அதுக்கு தான் சீமான் வந்து இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாரு, என்னை வந்து அரசியல் ரீதியாக பலி வாங்குறாங்க, ஒரு பொம்பளை பதினஞ்சு வருஷமாக என் மேலே புகார் சொல்லிக்கிட்டே இருக்கிறா, அது அண்ணா திமுக அரசு இருக்கிறப்ப அதை பற்றி கேட்கலையே, விசாரிக்கலையே, இப்போ என்ன திமுக அரசு இருக்கிறப்ப மட்டும் விசாரிக்குது அப்படின்னு ஏதோ திமுக அரசு வேணும்னே இவர் மேலே பழி போட்டு இவரை பழி வாங்குற மாதிரி அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அதை இன்னொரு செய்தி சொல்கிறாரு, நான் பெரியாரை பற்றி பேசினேன், பெரியாரை பற்றி பேசினா அது அரசியலாக போயிடும்னு சொல்லி இந்த பொம்பளையை விட்டு என் மேலே வந்து அவதூறு பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பேசிக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இவர் மேலே போட்டிருக்கிற இந்த பாலியல் வழக்கு என்னங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி இவரை வந்து ஏயா சமனு கிழிக்க போனான்னு கேட்க போனார்ல, அவர் யாருன்னு கேட்டால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆச்சரியம் வரும். என்ன ஆச்சரியம்னா, ஏற்கனவே சீமான் வந்து ஒரு ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு? முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை இந்த மண்ணில் வச்சு கொன்றதே நாங்கள் தாயா அப்படின்றாரு. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். விடுதலை புலியை கொன்றதை என்னமோ இவரே கொன்ற மாதிரி ஒரு வாக்குமூலம் கொடுத்தார்ல. அப்போ அது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை, இந்திய மக்களுக்கெல்லாம் பெரிய கோபத்தை உண்டாக்குச்சு. நம்ம நாட்டு பிரதமரை பீஸ் பீஸாக்கி கொன்னதை ஆதரித்து ஒரு மேடையில் பேசுகிறாருன்னு சொல்லி சீமான் மேலே வருத்தப்பட்டாங்க. அப்படி துண்டு துண்டாக சாகடிக்கப்பட்ட ராஜீவ்காந்தி அவர்கள் இறந்தப்ப அவர் கூட நின்ற ஒரு இன்ஸ்பெக்டரும் இறந்தார். ஒரு அப்பாவி இன்ஸ்பெக்டர், அவர் பேர் வந்து ராஜகுரு. அந்த இன்ஸ்பெக்டர் இந்த விடுத இந்த இயக்கம் ராஜீவ்காந்தியை கொல்றதுக்கு வச்ச அந்த விபத்தில் சேர்ந்து பலியான ராஜகுரு இன்ஸ்பெக்டருடைய மகன் தாங்க இந்த பிரவீன் ராஜேஷ். அப்போ அவருக்கு இயற்கையாகவே ஒரு கோபம் இருந்திருக்கும். அட பாவியலா, உங்களால் தானே எங்கள் அப்பாவே போனார், நீங்கள் எல்லாம் இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீல, விசாரிக்க வந்தால் நீ என்ன அடிக்க வர்ற, துப்பாக்கியை காட்டி மிரட்டுறான்னு கோபம் வருமா வராதா? போல்டாக இறங்கி ஹீரோ ஆயிட்டார். இன்னைக்கு பாருங்க, பிரவீன் ராஜேஷ் வந்து பொதுவாகவே இந்தியாவில் த இந்தியா தமிழ்நாட்டு போலீஸ் சூப்பர் போலீஸுங்க, சும்மா இருக்க மாட்டாங்க, சக்ஸஸ் பண்ணிடுவாங்க எதையுமே. அதில் இவர் பாருங்க, சும்மா சினிமாவில் ஹீரோ போகிற மாதிரி ஜம்முன்னு போகிறாரு. அவரை போயிட்டு இந்த காவலாளி தள்ளுறதும் அடிக்கிறதும் துப்பாக்கி காட்டுறதும் சும்மா விடுவாங்களா? இது அப்படியே இருக்கட்டும். கேஸ் என்ன கேஸுங்கிறத ஒரு செகண்ட் நம்ம பார்ப்போம். கேஸ் என்ன கேஸ்னா சுருக்கமாக சொல்லிடுறேன், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு நடிகை விஜயலட்சுமிங்கிற நடிகைக்கும் சினிமா துறையில் இருந்த இந்த சீமானுக்கும் ஒரு நட்பு இருந்திருக்கு. அந்த நட்பு காதலாக மாறி இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் மதுரையில் ஒரு கோயிலில் மாலை மாற்றிக்கிட்டு அவங்க வந்து குடும்பம் நடத்திருக்காங்க, வாழ்ந்துருக்கிறாங்க. பகிரங்கமான முறையில் திருமணங்கிற ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நடத்தலை. அப்படி பல நாட்கள் வாழ்ந்ததில் அந்த அம்மா அவங்க சொல்கிறாங்க, நான் ஆறு முறை கருவுற்றேன், கர்ப்பமானேன். அந்த ஆறு முறையும் இவர் என்னை வலுக்கட்டாயம் பண்ணி அந்த கர்ப்பத்தை கலைக்க சொன்னார்.
அவர் சொன்னதுக்கு காரணம், நம்ம வந்து பகிரங்கமாக முறையாக திருமணத்தை பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம குழந்தை பெற்றுக்கலாம், இப்போ வேணாம் வேணாம்னு சொல்லி என்னை ஆறு முறை என்னை கருக்கலப்பை செய்தார். இவருடைய பா இவருடைய சீண்டல்களுக்கெல்லாம் நான் ஆளாகி என் வாழ்க்கையை இழந்துட்டேன். கடைசியில் என்ன கல்யாணம் பண்ணாமல் ஏமாற்றிக்கிட்டு வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் இந்த விஜயலட்சுமியோட குற்றச்சாட்டு. இதை பதினஞ்சு வருஷமாக அந்த அம்மா பல கேஸுகளை போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது, ரிப்போர்ட் கொடுக்குறது, டிவியில் ஏய் சீமான் நீ என்ன அநியாயம் பண்ணிட்டாங்கிறது, அப்புறம் சைலண்ட் ஆகுறது, இப்படி இருக்கிறப்ப சமீபத்தில் கூட அந்த கேஸை வந்து இது போலீஸில் கொடுத்து விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த அம்மாவுக்கு வந்து வீரலட்சுமிங்கிற ஒரு வழக்கறிஞர், அவங்க வந்து குரு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய குரு அவர்களுடைய மகள் வீரலட்சுமி. அந்த அம்மா வந்து அவங்களாவே என்ன பண்ணுறாங்க, இந்த பெண்ணுங்கிறதுனால இவங்களை உதவி செய்கிறதுக்கு சில வழக்குகள்லாம் தொடர்றாங்க. இப்படிப்பட்ட நிலையிலையும் இந்த விஜயலட்சுமி போய் அந்த வழக்கை வாபஸ் வாங்குறாங்க. வாபஸ் வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, க பெங்களூருக்கு ஓடி போயிடுறாங்க. இப்போ ஏன் வழக்கை வாபஸ் வாங்கினாங்கிறது தான் பிரச்சனை. சீமான் வந்து பேசாமல் இருந்தாருன்னா அந்த பிரச்சனையே இல்லாமல் ஆயிருக்கும். சீமான் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போடுறாரு. என்ன மனு போடுறாரு? என் மேலே விஜயலட்சுமி வழக்கு போட்டது புகார் கொடுத்தாங்க, அவங்க கொடுத்த புகாரை வந்து வாபஸ் வாங்கிட்டு தான் போயிட்டாங்கல்ல, அந்த வழக்கை வந்து ஸ்குவாஷ் பண்ணுங்க, அதை வந்து அழிச்சிருங்கன்னு சொல்லி அழிக்க உத்தரவிடுங்கன்னு சொல்லி ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போடுறாரு. மனு போட்டோன்னா உயர்நீதிமன்றம் அந்த மனுவை பார்க்குது. மனுவை பார்த்து விசாரிச்சா கணம் நீதிபதி அவர்களுக்கு அந்த மனுக்குள்ளே ஏகப்பட்ட குப்பை இருக்குது தெரிய வருது. அம்மாடியோ, இவ்வளவு மோசம்லாம் நடந்திருக்குது, இது எப்படியா நம்ம விடுறது? ஆஹா, விடக்கூடாது, தோண்டி கிளப்பி விசாரிங்கடாண்டு உயர்நீதிமன்றத்துக்கு கோபம் வந்து உத்தரவு போட்டதோடு மட்டும் இல்லாமல் பன்னெண்டு வாரங்களுக்குள்ள விசாரிக்கணுங்கன்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க. விசாரிக்கிறப்ப தான் தெரிய வருது, விஜயலட்சுமி அவர்களும் மனசார இந்த வாபஸை வழக்கு வா இந்த க வழக்கை வந்து வாபஸ் வாங்கலை, சீமானுடைய மிரட்டலுக்கு பயந்து வாபஸ் வாங்கியிருக்காங்கன்னு தெரிய வருது. இப்போ இந்த நிலையில் உங்கள்கிட்ட விசாரிக்கணும் வாப்பான்னு சொல்லி அந்த வளசரவாக்கம் காவல்துறை சம்மன் அனுப்பிச்சா இவர் போயிட்டு விசாரித்து இவர் பக்கம் உள்ள நியாயங்களை சொல்லிட்டு வர வேண்டியது தானே. போகாமல் அப்படியே டிமிக்கி விட்டுக்கிட்டே இருந்தால் விட்டுருவாங்களா? அதுக்கு தான் சம்மன் வந்து விட்டுறாங்க. அப்போ நீ சமனை ஆளை வச்சு கிழிக்கிறது தப்பு தானே, சட்டப்படி சமனை கிழிக்கக்கூடாது. அப்போ ஏப்பா கிழிக்க கிழிச்சான்னு கேட்ட வந்து அந்த இன்ஸ்பெக்டரை தாக்குறது அதோட தப்பு தானே. அவரே தாக்கிவிட்டு என்னை வந்து பழி வாங்குறாங்க, திமுக அரசு பழி வாங்குறதுன்னு இது அரசியலாக திரிக்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? அவருக்கு மனசு உறுத்துது. யாருக்கு? சீமானவர்களுக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுடைய அடையாளமாக இருந்த சுயமரியாதையை பெற்றுத்தந்த தந்தை பெரியார் அவர்களை சமீபத்தில் இழிச்சும் பழிச்சும் பேசினார். தமிழ்நாட்டில் வந்து பாஜக கால் ஊண்ட முடியாததுக்கு ஒரே காரணம் பெரியாருடைய தத்துவம் தான்.
சமநீதி தத்துவம். அப்போ பெரியாரை அழிச்சிட்டோம்னா தான் இங்கே பாஜக கால் ஊண்ட முடியுங்கிறதுனால பெரியாரை இல்லாமல் ஆக்குறதுக்கு என்னென்ன பேசணுமோ அவ்வளோ பேசி சாவி கொடுத்து விட்டுருக்காங்க இந்த சீமானுக்குன்னு சொல்லி பலர் குற்றச்சாட்டுறாங்க. நம்ம சொல்லலை, பலரும் இன்னைக்கு தொலைக்காட்சிகளில் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அதுதான். அதனால தான் பெரியாரை பாராட்டிக்கிட்டு வந்த சீமான் வந்து இப்போ பெரியாரை தாக்கி இல்லாத பொல்லாதும் பேசி பேச ஆரம்பிச்சதோடைய விளைவு பாருங்க, இன்னைக்கு மாட்டிக்கிட்டாரு. அதை அவரே சொல்றாரு, இந்த விஜயலட்சுமிக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் பெரியாரை பேசுனதுனால இப்படி அரசியல் ரீதியாக என்னை தாக்குறாங்கிறாரு. அவருக்கே மனசை உறுத்துது. ஆனால் அதெல்லாம் இவ்வளோ வழக்கு, விஜயலட்சுமி கொடுத்த வழக்கு இப்போ என்ன பண்ணிருக்கு, பாம்பா படம் எடுத்து ஆட ஆரம்பிச்சிருக்கு. இவர் வந்து தரமான முறையில் நாளைக்கு போயிட்டு அந்த சமனுக்கு ஆஜராகி அதற்கான பதிலளித்து அதை வழக்க வழக்காக தொடர்ந்தான்னா இது நல்ல முறையில் போகும். அல்லது ஏதாவது பிரச்சனை பண்ண ஆரம்பித்தா காவல்துறையை இவர் ஜெயிக்க முடியாது. இவர் நிச்சயமாக கைது செய்யப்படுறது மட்டும் இல்லாமல் வழக்கு நிரூபிக்கப்பட்டால் ஆறு வருடம் இவருக்கு சிறை தண்டனை கிடைக்கும். கிடைச்சா என்னாகும், சிறை ஆறு வருஷம், அதுலேருந்து ப்ளஸ் ஆறு வருஷம், பன்னெண்டு வருஷம் எலெக்ஷனுங்கிற வேலையே பார்க்க முடியாது, எலெக்ஷனில் போட்டியிட முடியாது. இந்த நாம் தமிழர் கட்சி ஜீரோவாயிடுங்கிறது தெளிவாக எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிட்டதுனால தான் சமீபத்தில் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே அந்த கட்சியில் இருந்த முக்கியமான சீமானுக்கு அடுத்த கட்டமாக இருந்த அந்த காளியம்மாள் கூட அதை விட்டு விலகி ஓடி போயிட்டாங்க. அம்மா இது காலியாக போகுது கூடாரம், நம்ம தப்பிச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள முக்கியமான நிர்வாகிகள்லாம் விலகிட்டாங்க. விலகினவங்கெல்லாம் சீமான் மேலே குறை சொல்லிட்டு தான் விலகி இருக்கிறாங்க. காரணம் வந்து சீமான் வந்து கட்சியை நடத்துகிறப்ப எங்கேயுமே தான் நிறுத்தக்கூடிய வேட்பாளர் ஜெயிக்கிற மாதிரி செய்கிறதில்ல. எவனுமே ஜெயிக்கக்கூடாது, ஒரு போலி டம்மி வேட்பாளர் போட்டு அந்த பக்கம் மிரட்டி இந்த பக்கம் மிரட்டி காசாக்கணுங்கிறத அவரோட நோக்கம்னு சொல்லி அவங்க கட்சியில் உள்ள ஆள் சொல்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒருத்தர் பேசுகிறாரு, ஏன்னா இந்த ஆளை நீங்கள் போடுறதுக்கு என்னென்ன வேற ஆளை போடுறல, டேய் நீ என்னடா சொல்கிறது, நான் தாண்டா கட்சிக்கு ஆள், நான் நினைக்கிற ஆளை தாண்டா போடுவேன், உனக்கு இஷ்டம் இருந்தால் இரு, இல்லாட்டி போடா கட்சியை விட்டுங்கிறாரு. இப்படி எல்லாரையும் போடா போடா போடான்னு சர்வாதிகாரமாக ஒருத்தர் அரசியல் நடத்த முடியுமா? எல்லாருடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, எல்லா அரசியல் கட்சியும் தேர்தலில் போகணும், அதிகாரத்தை கைப்பற்றணும். ஒரு பஞ்சாயத்தாக இருக்கலாம், பேரூராட்சியாக இருக்கலாம், நகராட்சியாக இருக்கலாம், அல்லது எம்எல்ஏ வரலாம், எம்பியாக வரலாம். அப்படி வந்து அதிகாரம் வந்தால் தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்னு நடத்தக்கூடிய அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம கட்சியில் எவனுமே ஜெயிக்கக்கூடாது, டம்மி வேட்பாளராக போட்டு காசை மட்டும் நல்ல டப்பு பார்க்கணுங்கிற ஒரே குறிக்கோளில் சீமான் இருக்காருங்கிற குற்றச்சாட்டை நம்ம சொல்லலை, அவர் கட்சியிலேருந்து விலகிட்டு வர்ற அவ்வளோ பேரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இதே நிலைமை நீடிச்சா இனிமேல் சீமானுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் ஆயிடுச்சுங்கிற ஒரு கடைசி நிகழ்ச்சியாக தான் இன்னைக்கு இந்த சமன் பிரச்சனை வந்திருக்குது. சம்மனை கிழிச்சது அது மட்டும் இல்லை, சீமானுடைய எல்லா அந்தரங்கங்களும் கிழிய போகுது நாளைக்குன்னு பலரும் பலவிதமான கருத்துக்களை வெளியிடுறாங்க. இதை கேட்கக்கூடிய இந்த Arasiyal Aayiram நேயர் நேயர்கள் உங்கள் மனசில் என்ன தோணுது? சீமான் அவர்கள் செய்யக்கூடியதெல்லாம் சரியா, அல்லது சீமான் அவர்கள் உண்மையிலேயே வீணாக பழிவாங்கப்படுறாரா, அவர் பக்கம் எதுவும் நியாயம் இருக்குதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கோர்ட்டு இவரை என்ன செய்யும், எந்த அளவு இவருடைய கைது நடவடிக்கை இருக்கும் அப்படிங்கிற தெளிவான உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.